உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ புதிய மாடல் ஷூவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இந்த dust shoe சற்று வித்தியாசமானது. 21 வயது வடிவமைப்பாளரான ரகித் ராய் தூசிகளை வைத்து ஷூ தயாரித்து ஆச்சரியப்படுத்தியுள்ளார். வேக்யூம் கிளீனரை வைத்து சுத்தம் செய்யும் போது கிடைக்கும் தூசியை தான் ஷூவாக மாற்றியுள்ளார்.
And it felt a little bit, then I felt kind of poetic where the slippers are made out of the dust that you vacuum.
சாதாரண தூசிகளை உணரும் ஒரு பொருளாக மாற்றினேன். எனக்கு தூசியால் செருப்புகள் உருவாக்குவது ஒருவித கவிதை போல தோன்றியது. அதனால் தொடர்ந்து செருப்பை உருவாக்கத் தொடங்கினேன். அதற்கான தேவையும் இங்கு உள்ளது.
So that was sort of like a connection.
Rai தேவையற்ற துகள்கள், நகங்கள், முடி மற்றும் ரோமங்கள் போன்றவற்றை சேகரித்து அதனை சூடாக்கி பாக்டீரியாவை அகற்றுகிறார். அதனை மரப்பாலுடன் கலந்து பின்னர் தைத்து துணியாக மறுவடிவம் தருகிறார். இந்த தூசியாலான ஷூக்களை அன்றாடம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இது புதிய பொருட்கள் மீதான ஈர்ப்பை குறைப்பதுடன் நிலையான நடைமுறைக்கு வழிவகுக்கும் என ராய் நம்புகிறார். இதனால் பேக்கேஜிங் போன்ற தேவைகளுக்கும் இதனை பயன்படுத்த முடியுமா என அதன் திறன் குறித்து ஆராய்ந்து வருகிறார் அவர். இந்த dust shoe குறித்து உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்கள்.